மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாம் நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டது. எத்தனையோ பெரும் பெரும் மாளிகைகள், நபியுடைய ஹதீஸ் குசூரும் மின் லுஅ்லு, முத்துக்களால எத்தனையோ மாளிகைகள். ஃபீ குல்லி கஸ்ரின் 70 தாரன், ஒவ்வொரு மாளிகையிலேயும் 70 70 வீடுகள். ஃபீ குல்லி தாரின் 70 பைத்தன், ஒவ்வொரு வீட்டிலேயும் 70 70 அறைகள். ஃபீ குல்லி பைத்தின் 70 ஃபிராஷன், ஒவ்வொரு அறைகளிலேயும் 70 70 கட்டில்கள். ஃபீ குல்லி ஃபிராஷின் 70 லௌனன், ஒவ்வொரு கட்டில்களிலேயும் 70 70 வகையான விரிப்புகள் அங்கே விரித்து வைக்கப்பட்டிருக்கும். நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த சுவர்க்கத்துடைய மாளிகையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? லபினத்தும் மின் தஹப், அதனுடைய ஒரு செங்கல் தங்க, அதாவது ஒரு செங்கல் தங்கமாக இருக்கும். வலபினத்தும் மின் ஃபித்தா, இன்னும் ஒரு செங்கல் வெள்ளியாக இருக்கும். மிலாத்துஹா, அதனுடைய சாந்தி இருக்குது, அது அதாவது கஸ்தூரி மிஸ்காக இருக்கும். துராபுஹா ஸஅஃபரான், அங்கே உள்ள மண் கூட அது குங்குமமாக இருக்கும். அவ்வாறு கட்டப்பட்ட அந்த மாளிகை, அந்த மாளிகைக்குள்ளே அவர் நுழைவார். அவருடைய வலது இடது பக்கங்களில் அந்த சிறுவர்கள் சுற்றி திரிந்து கொண்டே இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, யுசாஃபு அலைஹிம் பிசிஹாஃபின் மின் ஸஹபின் வ அக்வாப், அவர்களுக்கு முன்னால சில வீடுகள்ல நாங்க பார்க்கலாம், டைனிங் ஹால் உள்ள அந்த டேபிள் சுத்தி கொண்டிருக்கும். யுசாஃபு அலைஹிம் பிசிஹாஃப், அங்கே மரவைகள் அவர்களுக்கு முன்னால் சுத்திக் கொண்டே இருக்கும். பிசிஹாஃபின் மின் ஸஹபின் வ அக்வாப், தங்கத்தாலான மரவைகள், தங்கத்தாலான கேத்தல்களும் கிண்ணங்களும். உலகத்தில் ஆண்கள் தங்கத்தை பாவிப்பதற்கு அனுமதி இல்லை. ஆனால் அதை தவிர்ந்து கொண்டால் ஆஹிராவுல தங்க மோதிரமோ தங்க மாலையோ அல்ல, தங்க கட்டடத்தை அல்லாஹ் தருவான், தங்க மரவைகளை அல்லாஹ் தருவான், தங்க கட்டில்களை அல்லாஹ் தருவான். யுசாஃபு அலைஹிம் பிசிஹாஃபின் மின் ஸஹபி வ அக்வாப் வஃபீஹா மா தஷ்தஹீஹில் அன்ஃபுஸ். அந்த மரவையில வெறும் உணவுகள் மாத்திரமல்ல, நீங்க எது எது விரும்புறீங்களோ எல்லாமே கிடைக்கும். உலகத்தில் ஏதாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு போனா ஒன்று வெஜிடேரியன் அல்லது நான் வெஜ் அல்லது சீ ஃபுட், எல்லாத்தையும் ஒரே இடத்துல பெற்றுக் கொள்வது கூட கஷ்டம். அங்கே அல்லாஹ் கூறுகின்றான், வஃபீஹா மா தஷ்தஹீஹில் அன்ஃபுஸ், நீங்க எவை எவைகளை விரும்புகின்றீர்களோ, வதலத்துல் அயுன், உங்களோட கண்கள் எவைகளை பார்த்து சந்தோஷம் அடையுமோ அவைகள் அனைத்தும் அந்த மரபையிலே கிடைக்கும். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, உலகத்தில் விருப்பமான ஏதாவது பழங்களை சாப்பிடுவதாக இருந்தால் அந்த சீசனை நாங்க எதிர்பார்க்கணும். இப்ப எங்கட நாட்டுல துரியங், ரமுட்டங், மெங்கு சீசன் 2-3 மாதங்களுக்கு முன்னால் அந்த சீசன் முடிந்து விடும். ஆனால் குர்ஆன்ல கூறுகின்ற அல்லாஹ் சுவர்க்கத்துல சீசன் என்று ஒன்று இல்லை. வஃபாகிஹத்தின் மிம்மா நீங்கள் விரும்பக்கூடிய எல்லா வகையான பழங்களும் அங்கே கிடைக்கும். வலஹ்மி தய்ரின் மிம்மா யஷ்தஹூன். நீங்கள் விரும்பக்கூடிய எல்லா வகையான பறவைகளுடைய மாமிசங்களும் அங்கே கிடைக்கும். வஃபாகிஹத்தின் கஸீரா லா மக்தூஅத்தின் வலா மம்னூஆ. எக்கச்சக்கமான பழங்கள். சில நாடுகளில் சில பழங்கள் தான் கிடைக்கும். ஆனால் ஆகிராவுல சொர்க்கத்துல எக்கச்சக்கமான எல்லா வகையான பழங்கள். லா மக்தூஅத்தின் வலா மம்னூஆ. அந்த பழங்கள் முடிந்து போகாது. சீசனுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய பழங்கள் அல்ல. யாரும் வந்து பீக்க வேண்டாம், பறிக்க வேண்டாம் என்று தடை செய்யவும் மாட்டார்கள். உலகத்தில் எவ்வளவு பொறுமதியான பழங்களாக இருந்தாலும் மக்கள் செல்ல வேண்டும், பணம் கொடுக்க வேண்டும், வாங்க வேண்டும். ஆனால் சுவர்க்கவாதிக்கு அல்லாஹ் எவ்வளவு இலேசாக்கி வைத்திருக்கின்றான் என்றால், அவர் தன்னுடைய கட்டிலில் படுத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு மரத்தில் பழத்தை பறிக்க வேண்டும் என்றால் அதற்காக வேண்டி எழும்ப வேண்டிய தேவையே இல்லை. அல்லாஹ் கூறுகின்றான், குதூஃபுஹா தானியா. அந்த பழங்களுடைய கொத்துகள் எல்லாம் எந்த அளவுக்கு பணிந்து தாழ்ந்திருக்கும் என்றால் அவர் படுத்துக் கொண்டே பறிக்கலாம். மற்ற பக்கத்தில் ஏதாவது ஒன்றை எடுக்க வேண்டும் என்றால் இவர் திரும்ப வேண்டிய தேவையே இல்லை. அவருடைய கட்டில் அங்கும் இங்குமாக திரும்பிக் கொண்டே இருக்கும். தன்னுடைய ஒரு நண்பனை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகின்றார், இவர் எழுந்து நடந்து வாகனத்தில் போக வேண்டிய தேவையில்லை. இப்பொழுது பார்க்கலாம் சில முக்கியமான, அதாவது நாம் அமரக்கூடிய சேர்ஸோ கட்டில்களோ கீழே வீல் வைத்திருப்பாங்க. சுவர்க்கத்தில் அந்த கட்டில் நகர்ந்து கொண்டே செல்லும். அவர் எங்கே போக வேண்டுமோ அவர்களை சுமந்து கொண்டே அந்த கட்டில் செல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே கூறியிருக்கின்றார்கள்.